அனைவருக்கும் வணக்கம். அணிப்புகழ் 1800லே நான்காவது பாடல் பாட உள்ளேன். தனத்தனந்தன தனதன தனதன தனத்தனந்தன தனதன தனதன தனத்தனந்தன தனதன தனதன தனதான. கருத்த கண்கயல் கவியோடு கதை சொல்ல சிரித்த பொன்குவி இதழது விடை தர கருத்து கொண்டுள முருகிட உணரொரு விதமாகி கரத்தில் அன்புள கனிமகளிடமுற விருப்பு கண்டனை முலையது மலரில் கனத்த பின்பமும் மலையொடு மலையென கரை சேர வருத்த மண்டுதல் அது தினம் அனுதினம் உதித்த மங்கைய நடியொடு மடிவர மதித்தளந்திரு செயலது செயமொடு மறைவாக மறுப்பதொன்றது மரமயில் மிசைவர நினைத்துதன் சதி பதியுடன் அகமிட வனப்பு கண்டெனில் உனதிரு பதமலர் அருள்வாயே. பெருத்த வஞ்சக பிணியோடு மனநலி பிடித்தும் வந்தனமிடுபவ சுகமுற பிறப்பு தந்தக மனையிடும் மனமுள கனிவாளா. பிறைக்குள் சந்திர நதி சடையணி திரு சிவர்க்கு சங்கதி உரை செய்ய பொருளோடு பிதிர்க்குளொன்றிய குருவென குருகிரி உரைவோனே. விருத்த பண்சொலில் திணைவனமதுதன் இழுக்கு தந்திடு நிறமிகு குருவிகள் விரட்டு மஞ்சுக குரமகள் மருவிய மணவாளா. விருத்த பண்சொலில் திணைவனமதுதனில் இழுக்கு தந்திடு நிறமிகு குருவிகள் விரட்டு மஞ்சுக குரமகள் மருவிய மணவாளா. விடத்தனங்குழும் அசுரனின் நகர்கிட அழித்த வந்திரு வடிவினை இருபட திருப்பரங்கிரி மலைதனில் நலமருள் பெருமாளே. திருப்பரங்கிரி மலைதனில் நலமருள் பெருமாளே. திருப்பரங்கிரி மலைதனில் நலமருள் பெருமாளே. முருகா.